ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து சாம்பார் வைக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாம்பார், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். என்ன சாம்பார்னால் இது சுண்டைக்காய், அதுக்கப்புறம் வந்து அது என்ன குடமிளகா, சுண்டைக்காய், குடமிளகா, சக்கரவள்ளி கிழங்கு போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. தேங்காய் எண்ணெயில் ஊற்றினா நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிடுத்து. அதில் வந்து கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். கச்சட்டிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகும் அது பொரிஞ்சு வரத்துக்கு. வெந்தயம் பொரிஞ்சு ஓரளவுக்கு கொஞ்சம் இதுவாக வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து கடுகு வெடித்தோன்னே, கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. காஞ்ச மிளகா ஒன்று போடணும். காஞ்ச மிளகா போட்டுட்டு சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுண்டைக்காய் வந்து ஒரு ஒரு இதால் கல் இது மாதிரி கல்லால் ஒரு நசுக்கு நசுக்கிக்கணும். அப்போ தான் வந்து அது உள்ளே வேகும். அதனால் அதை ஒரு ரெண்டு பரட்டு பரட்டிட்டு அப்புறம் குடமிளகா, சுண்டைக்காய், குடமிளகா, சக்கரவள்ளி கிழங்கு சாம்பார். சக்கரவள்ளி கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு சாம்பார். அதையும் நல்லா வதக்கிட்டு அந்த சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போடணும். துளியோண்டு உப்பு ஃபஸ்ட்டு போட வேண்டாம், துளியோண்டு போட்டு அது கொஞ்சம் லைட்டாக ரெண்டு பரட்டு பரட்டணும், ஒரு 2 நிமிஷம் பரட்டணும். பரட்டு புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியதான். லைட்டாக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு புளி 2 பேருக்கு சாம்பாருக்கு இந்த அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதை தூக்கி அதில் கரைச்சி ஊற்ற வேண்டியதான். ஊற்றிட்டு சாம்பார் பொடி, உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட வேண்டியதான். வந்து இது கச்சட்டிங்கிறதுனால சிம்லேயே வச்சு தான் பண்ணணும். கருவேப்பிலை இருக்குது, கருவேப்பிலையை போட வேண்டியதான். சாம்பார் பொடியும் உப்பும் போட வேண்டியதான். அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட சாம்பார் பொடி. சாம்பார் பொடி போட்டு கொஞ்சம் கலக்கி விடணும், இல்லைன்னா கட்டி தட்டி போகும். உப்பு போடணும்.
கட்டி பெருங்காயம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் போட்டு கொதி வந்துடுது. ஏன்னா கட்சட்டி சீக்கிரமாக கொதி வந்துடும். கொதி வந்து நல்லா கொதிக்கணும், வேகணும். தாய் குடமிளகா, சுண்டைக்காய், சர்க்கரைவள்ளிக்கிழங்கு எல்லாம் நல்லா வேகணும். பயத்தம்பருப்பும் துவரம்பருப்பும் வேக விட்டு வச்சுருக்கேன். அதில் ஒரு முள்ளங்கி இருந்தது, அது சொல்ல மறந்துட்டேன். முள்ளங்கியும் போட்டு வேக விட்டுருக்கேன் அதுலேயே. ஏன்னா முள்ளங்கி வந்து நார்மலாக வேகாது சாம்பாரில் சில சமயம் போட்டால். அதனால் குக்கர்லேயே அப்படியே வச்சுருக்கேன். அதை எடுத்து கொட்ட வேண்டியதான். பருப்பு எடுத்து கொட்டி கலரி விடணும். சாம்பாரில் பருப்பு போட்டாச்சு. கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா புளிப்பு இது திதிப்போடு நல்லாயிருக்கும் சாம்பார். அதனால் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை அதில் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி வந்து நெருக்கி வச்சுருக்கேன். அந்த கொத்தமல்லியும் சாம்பார் கொதித்து வரணும். அவ்வளோதான், கொதித்து வரணும். சாம்பார் ரெடி.